Bhanupriyaவை பார்க்க எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, குழந்தைக்காக மட்டும்தான் அவங்க வாழ்றதா சொல்றாங்கன்னு இப்ப வருத்தமா ஒரு சில விஷயங்களை குட்டி பத்மினி அவங்களும் சொல்லியிருக்காங்க. நடிகை சமந்தா ரொம்பவே உடல் மெலிஞ்சு இப்ப ஆளே மாறி போயிட்டாங்க. வாங்க என்னாச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நடிகை bhanupriya அவங்கள எண்பது தொண்ணூறுகள்ல ரொம்பவே முன்னணி நடிகையா வலம் வந்ததுனால ரசிகர்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தி வந்தாங்க. தொடர்ந்து நடிச்சு வந்த இவங்க தொண்ணூத்தி எட்டுல ஆதாஷ் அப்படிங்கிறவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகளும் இருக்காங்க. ஒரு சில பிரச்சனைகள்னால கணவரை விட்டு பிரிஞ்சு தனியா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. திடீர்னு இவங்களுக்கு ஞாபக மறதி இருக்கு அப்படின்னு எல்லாம் கூட இவங்களே நிறைய விஷயங்களை சொல்லி இருந்தாங்க. எனக்கு எதுவுமே ஞாபகத்துல இல்ல அப்படின்னு ஒரு பேட்டியில வெளிப்படையா பேசியிருந்தாங்க. கடந்த சில வருடங்களா தமிழ் cinema ரசிகர்களுக்கு பிரபலங்கள் பற்றி தெரியாத சில விஷயத்த நடிகை குட்டி பத்மினி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படிதான் சமீபத்திய பேட்டியில bhanupriya அவங்கள நான் வந்து சந்திச்சேன். அப்ப பார்த்து நான் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டேன். அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறி போய் இருக்காங்க. அவங்களோட முகத்துல ரொம்பவே கவலையும் இருந்துச்சு. ரொம்ப சோகமா வெறுமையா இருக்காங்க. Bhanupriyaவை பார்க்க எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. குழந்தைக்காக தான் வாழ்றேன் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அவங்க அப்படி சொல்லும் போது அதை கேட்டு நான் ரொம்பவே உடைஞ்சு போயிட்டேன் அப்படின்னு ரொம்ப வருத்தமா இந்த உண்மையை உடைச்சு பேசியிருக்காங்க. இப்ப bhanupriya அவங்க எப்படி இருக்காங்க? கனகா அவங்கள சந்திச்சு நீங்க வந்து பேசுனீங்கல்ல, புகைப்படம் எடுத்தீங்கல்ல, அதே போல bhanupriya அவங்க கூடயும் பேசுங்க. அவங்களோடவும் ஏதாவது பேட்டி இல்ல புகைப்படம் எடுத்து பதிவிடுங்க. நீங்க தான் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும் அப்படின்னு எல்லாம் நிறைய ரசிகர்கள் இந்த வீடியோக்கு கீழே அவங்களுடைய கருத்துக்களை பதிவிச்சிருக்காங்க. குட்டி பத்மினி அவங்க சொன்ன இந்த விஷயத்தை கேட்டு நிறைய பேர் bhanupriya அவங்களை பத்தி இப்ப தேடியும் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க இணையத்துல அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, நடிகை சமந்தா அவங்க இப்ப ரொம்பவே மெலிந்த தோற்றத்துல இருக்காங்க. சமீபத்திய புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் நாகச்சைதன்யா அவருடைய திருமணத்துக்கு அப்புறம் சமந்தா ரொம்பவே உடைஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு எல்லாம் நிறைய கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. நடிகை சமந்தா ரொம்பவே சந்தோஷமான செய்தியை அறிவிக்க போறேன்னு ஏற்கனவே அவங்களுடைய இன்ஸ்டா ஸ்டோரியில சொன்ன மாதிரியே இப்ப சந்தோஷமான செய்தி சொல்லியிருக்காங்க. அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னை அணிக்கு வந்து இவங்க உரிமையாளர் ஆயிருக்காங்க. ரசிகர்கள் இதனால அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு சின்ன வயசுல இருந்தே விளையாட்டு ரொம்பவே பிடிக்கும். சென்னை அணியோட உரிமையாளரா நான் வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சமீப காலமா விளையாட்டுகள்ல பெண்கள் அதிக அளவு ஆர்வம் காட்டுறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதனால இளம் பெண்கள் பலரையும் விளையாட்டுக்குள் கொண்டு வரணும் அப்படிங்கறதா என்னுடைய குறிக்கோளா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப சென்னை அணியோட உரிமையாளரா மாறியது இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அந்த இடத்துக்கு வந்த சமந்தா அவங்கள பார்க்கும்போது ரொம்பவே எல்லாரும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. சமந்தா ஆரம்பத்துல இருந்ததை விட இப்ப ரொம்பவே மெலிஞ்சு போய் ஆள் அடையாளமே தெரியாம மாறி போயிருக்காங்க. இப்ப அவங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்கு, மறுபடியும் சிகிச்சை எல்லாம் எடுத்துட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற கருத்துக்களையும் ரசிகர்கள் பதிவிட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்குன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய cinema தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.